எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை காவலுக்கு. வழக்கம் போல் சொல்கிறது தான், இருந்தாலும் சொல்லிவிடுறேன். நம்ம ஒரு 70-80 வருஷம் முன்னாடி போனோம். அதுவும் இந்த தஞ்சாவூர் ஜில்லாவில் அவள் பேச்சு, அந்த ஒரு ரசனைகள், அவ கிண்டல்கள் எல்லாத்தையும் சேர்த்து பிரமாதமான பல நிறைய கதைகள் கொடுத்துருக்கார். அதில் ஒன் ஆஃப் the best ஸ்டோரிஸ்ன்னு நான் நினைக்கிறது இது காவலுக்காக. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் காவலுக்கு. ஐயா ஐயா, பதில் இல்லை உள்ளிருந்து. சுவாமி சுவாமி, பதில் இல்லை. வெற்றிலக்காரம்மா, வெத்தலைக்காரன் வந்திருக்கேன். யாரு உள்ள? யாரு? நான் தாம்மா வெத்தலை. வேதாந்தி இடை வழியை பார்க்கிறார். நடை வழியில் சுவரை ஒட்டி ஒரு திண்ணை, அந்த திண்ணையின் மேல் உட்கார்ந்திருந்த கிழமுகம் தெரிகிறது. பொல்லென்று வெளுத்த தலை, நெற்றியில் சந்திர வளையம் போல திருமண். யாரு? அம்மாவா? எப்ப வந்தீங்க? யாரு? என்னம்மா யாருன்னு கேட்குறியே, தெரியலையா? வேதாந்திம்மா, வேதாந்தி. எப்போ வந்தாங்க? அட வேதாந்தியா, யாரப்பா இப்படி கத்துறதுன்னு பார்த்தேன் என்று கிழவி இடைக்கிழியை திண்ணையிலிருந்து எழுந்தாள். எப்பா எம்மா என்று தள்ளாடி தள்ளாடி முந்தானை பின்பக்கம் ஆடு சதை வரை தொங்க நடந்து வந்து வாசல் திண்ணையில் வரையிலிருந்து உட்காருகிறாள். எப்பம்மா வந்தீங்க? நான் வந்து 10 நாள் ஆச்சே. முந்தா நாள் நான் வந்து வெத்தலை கொடுத்துட்டு போனேன், அம்மாவை பார்க்கலையே. ரெண்டாங்கட்டில் படுத்துட்டு இருந்தேன். இப்போது மாட்டு பொண்ணு குளிக்க போனால் கடைசி கொல்லைக்கு வாசப்பக்கம் படுத்துக்கோங்கோ, ரேடி திண்ணையில் அப்படின்னு சொன்னால் ரேடி திண்ணையில் வந்து படுத்துட்டேன். நேத்திக்கு கூட நினச்சேன், உன்னை தினம் உன்னோட குரல் தினம் கேட்குமே, செத்து போயிட்டானா இருக்கானான்னு தெரியலையேன்னு நினச்சிட்டேன். இப்போ தெரிஞ்சுதா இல்லையா இருக்கேனா செத்து போயிட்டேன் நான்? எதுக்கு செத்து போனோம்? மகாராஜனா இன்னும் 100 வருஷம் இரு. உன் தம்பி சனைய பட்டாச்சேரி ஐங்கார் நாத்தங்கால்லாம் குத்தகைக்கு வச்சுட்டு இருந்தானே, அவன் செத்து போயிட்டானா இருக்கானா? நீங்கள் போன தடவை எப்போ வந்தேங்க? போன தடவையா? அது 5 வருஷம் ஆச்சு. கான்பூரில் தான் என் காலில் ஆணி அடித்து வச்சிருக்கானே பெரிய புள்ள. உப்புளி ரங்கராஜன் எல்லோரையும் பார்த்து மாமாங்கம் ஆனா போல இருக்குடாப்பா, நான் எப்படியாவது போய்தான் தீருவேன்னு ஒத்த காலில் நின்று, அப்புறம் யாரோ துணையோட கிடச்சிதுன்னு சொல்லிட்டு என்னை ரயிலில் ஏற்றி விட்டான். நீங்கள் அப்பவும் என் தம்பி சடையன் செத்துட்டானா இருக்கானான்னு கேட்டேங்க, ஞாபகம் இருக்கா? அப்படியா கேட்டேன்? அப்படித்தான் கேட்டேங்க. அப்போ நான் என்ன சொன்னேன் நினைவு இருக்கா? சொல்லேன்டா.
என் தம்பி இப்போ சடையன் இல்லை, செபாஸ்தியன் ஆயிட்டான். பட்டாச்சாரி நாத்தங்கால கிரயத்துக்கு வாங்கி சொந்தமாக பயிர் செலவு பண்ணுறான். உங்களுக்கு சொன்ன மறந்து போச்சு. இப்போ அவன் செத்து போல, நல்லா தான் இருக்கான். என் தம்பின்னா எனக்கு அப்புறம் தானே செத்து போகணும். குஷாலா அவாலா அந்தந்த காலத்தில் செத்து போகிறது தான் நல்லது. அப்படி எங்கே நடக்கிறது? அவர் செத்து போன உடனே நீ என்னோட வந்து இருமான்னு பெரிய பிள்ளை கான்பூர் கழிச்சுன்னு போனான். கான்பூர் என்ன கிட்டஞ்சியா, கொட்டையூரா, இன்னாம்பூரா, சறுக்கு கோபாலசமுத்திரம் மாதிரி அது கிடக்கு. 4000 மைலோ 5000 மைலோ. எப்பாவது 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை வரேன். ஒரு தடவை கேட்குற செய்தியெல்லாம் தூக்கி வாரி போடுறது. என் மச்சின புள்ள ஆறாமுதான் பொண்டாட்டி மேலே கோச்சிட்டு குளத்துல வந்து பிராணனை விட்டுட்டானா. போன தடவை வந்து ஒரு நாழிகைக்கெல்லாம் அந்த செய்தி சொன்னான். சொரேன்னு இருந்தது எனக்கு. அத்தோட வா ராதா பொண்டாட்டி என்னோட பரம சிநேகிதி, அவளை பார்த்துட்டு வரணுமேடின்னு பெரிய மாட்டு பொண்ணுக்கிட்ட அவள் கேன்சர் வந்து செத்து போயிட்டான்னாலே பாரு, 4 நாளைக்கு சோறு இறங்கலை. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு தடவையும் சின்னதும் பெருசும் இல்லாமல் யாரை பற்றி கேட்டாலும் டிபி வந்து கொடுத்தோ, மோட்டார் மேலே அடிபட்டு எடுத்தோ, மாடு மூட்டி எடுத்து ஆத்தோடு போயிடுத்துன்னு கேட்டால் எப்படி இருக்கும்? 4-5 வருஷத்துக்கு ஒரு தடவை தானே இந்த பக்கம் வரேன். அது சரி அப்படின்னா செத்து போயிட்டாங்களா இருக்காங்களான்னு ஏன் கேட்குறீங்க? இருக்காங்களா செத்து போயிட்டாங்களான்னு கேட்கப்படாதா? எப்படி கேட்டால் என்னடா, மாற்றி கேட்டால் மாத்திரம் செத்து போனவா போயிடுச்சு வந்துட போகிறாளா, இல்லை இருக்கிறவா தான் செத்து போகாமல் இருக்க போகிறாளா? அது இல்லைதான் என்று வேதாந்தி குறுந்தாடியும் காவி பல்லமும் சேர்ந்து சிரிக்கிறான். ராதா செட்டி பொண்டாட்டி தான் செத்து போயிட்டான்னா இப்போ செட்டியார் செத்து போயிட்டாரோ இருக்காரோ? பார்த்தீங்களா, மறுபடியும் அதே மாதிரி கேட்குறீங்களேம்மா. ஆமாம், நான் கேட்டு தான் எசகேடா ஆகுமாக்கும். எசகேடா ஆக்க நான் வானாம்மா, செட்டியார் நல்லா தான் இருக்கார், 2 சுற்று பெருத்திருக்காரு, கருங்கல் காட்டமாக கருங்கல் மாதிரி இருக்கார். முன்னெல்லாம் பாயில் படுக்க, இப்போ பணத்து மேலே படுக்க. கருங்கல் உடம்பு அதை கோரப்பாய் தாங்குமா? அதனால் ஆண்டவன் பணமாகவே படுக்கையை விரிச்சிட்டான். ஆமாம், கருங்கல் கண்ணை மூடுற வேலை வந்தால் கருங்கல்லாவது பாறாங்கல்லாவது அதான் இருக்கவே இருக்க, அது போதுங்க. இப்போ கான்பூரில் பெரிய ஐயா பேரன் பற்றி வாழலாம் நல்லா இருக்காங்களா?
நன்னாவும் இருக்காங்க, பொல்லாத்தனமாகவும் இருக்காங்க, ஏதோ நடக்கிறது போயேன். ஏன் இப்படி சொல்றீங்க? பின்ன பெரிய பேரன் ஒழுங்கா பெல்லாரி பாஷ்யம் ஐயங்கார் பேத்தியை கல்யாணம் பண்ணிட்டான். ரெண்டாவது பேரன் குண்டூரில் பிறந்த ஒரு ரெட்டி பொண்ணா கூட படித்தவளாம், அவளை ஓஷப்படாமல் ரிஜிஸ்டர் கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டான். ரெட்டி மட்டின்னு என் புள்ள பேரன் மேலே பாஞ்சு பாஞ்சு குதிச்சான். இப்பெல்லாம் சரியாக போயிடுது. அப்போது இப்போ அந்த பொண்ணு சமையலுக்குள்ளே வந்து காப்பி போட்டு கொடுக்க ஆரம்பிச்சுடுத்து. மூணாவது பேரன் எல்லாத்தையும் தாண்டி போயிட்டான். ஸ்ரீநகர்லேருந்து ஒரு துலுக்கு பண்ணான், அவளை தான் கல்யாணம் பண்ணிமேன்னு குதிக்கிறான். இப்போ அம்மாக்காரி குதிக்கிறா. தினம் போது விடிஞ்சா சண்டை மூஞ்சியா மூஞ்சியை தூக்கிண்டு மூளைக்கு ஒன்றா நிற்கிறதுகள். ஜாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம், சந்தை வெளியினிலே கோலை நாட்டுவோம், வீதி பிரிவினையிலே விளையாடிடுவோம், வேண்டாத மனையின் உறவு செய்யோம், ஜோதி துலாலியே தூங்கி விடுவோம், சுகமான பெண்ணை சுகித்திருப்போம். ஆதி பிராமணர்கள் 5 பேரும் அறியார்கள் இதென்று ஆடு பாம்பே என்று பாடிக்கொண்டே இருந்தான் வேதாந்தி. போரும் போரும் என்றாள் கேள்வி உப்பிலியின் தாயார். மீன் இறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர், மீன் இருக்கும் நீரல்லோ முழுகுவதும் குடிப்பதும். மான் இறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர், மான் உரித்த தோல் அல்லவா மார்பில் நூல் அணிவது போல என்று ஆட ஆரம்பித்தார். போரும் போரும் என்ற கேள்வி காதை பொத்தி கொண்டாள். என்ன அமக்கலாங்க என்று குரல். கஸ்தூரி குளித்துவிட்டு ஈரத்துண்டை கூந்தல் முடிச்சில் பந்தாக முடிந்து கொண்டு புடவையை சீராக கட்டிக்கொள்ளாமல் முக்கால் சுற்றாக சுற்றி கொண்டு வாசல் நிலையில் எட்டி பார்த்தாள். என்னையா ஆட்டுறதுக்கு போ என்று வேதாந்தியை பார்த்து கேட்டாள். ஒன்றுமில்லை, சந்தோஷமான செய்தி சொல்கிறாங்க. சின்ன பேரன் எங்களவ பொம்பளைய கல்யாணம் செஞ்சுக்க போனானா கான்பூரில். யாரா இருந்தா என்ன, எங்கே இருந்தா என்ன, ஸ்ரீநகரோ சீதாம்பூரோ. மாட்டு இறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர், மாட்டிறைச்சி அல்லவோ மரக்கறியாகி விடுவது என்று பாடி உட்கார்ந்தான். வேதாந்தி கிட்டையும் சொல்லியாச்சா என்று இந்த பெரிய சமாச்சாரத்தை என்று மாமியாரை பார்த்து பல்லை கடித்தாள் கஸ்தூரி அம்மாள். வேதாந்தி கிட்ட சொல்லாம தற்குறி கிட்டவா சொல்லுவாங்க? வெத்தலை எத்தனை வைக்கிட்டோம்? என்ன கேள்வி? ஒரு கவுளி 2 நாள் ஓட்டம் தெரியாத உமக்கு? நீர் வாசல்ல வந்தாலே ஏதாவது அமக்கணும், ஏந்து உள்ளே போங்களேன். வெற்றிலையை திண்ணையில் எடுத்துக்கொண்டு வைத்து விட்டு வாசலில் இறங்குகின்ற வரையில் நிலைப்படியில் நின்று கஸ்தூரி பார்த்து கொண்டிருந்தாள். ஏந்திண்டு உள்ளே போங்களேன், வெத்தலைக்காரங்கிட்டெல்லாம் போய் ஆத்து சமாச்சாரத்தை எல்லாம் கொட்டணுமா, ஊர் சிரிக்கணுமா?
இத்தனை நாளாக சிரிக்காதது இப்போ என்ன சிரிச்சு போச்சான். இப்போ தான் தந்தி ரேடியோவெல்லாம் வந்து அலகாபாத்தில் மூச்சு விட்டா அம்மா சத்தத்தில் வந்து கேட்குறது. ரெண்டாவது பேரன் ரெட்டி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு 2.5 வருஷமாச்சு, அது தெரிஞ்சுட்டு போட்டோம். மூணாவது பேரன் துலுக்க பண்ணிக்க போகிறானாமேன்னு இந்த தெரு கிருஷ்ணமாச்சாரிக்கு எப்படி தெரியும்? வரதையங்காருக்கு எப்படி தெரியும்? நான் ஊருக்கு வந்ததும் வராதுமா ரெண்டு பேரும் கேட்டாலே, வந்த அன்னைக்கே கேட்டாலே எப்படி? மறுநாளைக்கு ஆம்படையா வந்து அப்படியா சமாச்சாரம்னு குஷு குஷுன்னு ரெண்டும் கட்டில் என்னோட பேசுகிறேன்னு நான் தான் சொன்னேன்னு சொல்கிறேடா. நீ சொன்னேன்னு சொல்லலையே, நீங்கள் சொல்கிறத அப்படி தானே அர்த்தம் பண்ணிக்க வேண்டியிருக்கு. ஆமாம், பெரிய அர்த்தத்தை கேட்டுட்ட, போ உள்ள. சரி, நீங்கள் உள்ளே வந்து படுத்துக்கோங்க. உப்புலி வயலிலிருந்து வந்ததும் சமாச்சாரத்தை சொல்லி கஸ்தூரி அம்மாள் அவரை உசுப்பி விட்டாள். அவர் தாயாரை பார்த்து கத்தினார். நீ எதுக்கு ரேழி திண்ணையில் படுத்துக்கிற? ரெண்டாம் கட்டில் படுத்துக்க வேண்டியதானே? அவ தாண்டா சொன்னா நான் குளிக்க போகிறேன், வாசல் பக்கம் பார்த்துக்கோங்கன்னு ரேயில வந்து படுத்துட்டேன். இனிமே ரெண்டாம் கட்டிலே படுத்துக்கோ. நான் மாட்டேன்பா, அங்கே புழுங்கி தள்ளுறது. நான் ஒரு மாதமோ 2 மாதமோ இங்கே இருக்கிற வரை ரேழியில் தான் படுத்துப்பேன் என்று அடம் பிடித்தாள் கிழவி. அன்று மாலை உப்புலியும் கஸ்தூரி அம்மாளும் கடை தெருவுக்கு கிளம்பினார்கள். கேமரா உள்ள நன்னா போட்டிண்டு வாங்கோ என்று சொல்லிக்கொண்டே வாசலுக்கு போனார் உப்ளி. ரேழியை கடக்கும்போது எல்லாம் பூட்டியாச்சு, ரேயில காவலுக்கு நாய் படுத்திருக்கு என்று கிழவி காதில் மட்டும் விழும்படியாக சொல்லிக்கொண்டே வாசல் நிலையை கடந்தாள் கஸ்தூரி அம்மாள். சின்ன நாய் வெளியே போனால் பெரிய நாய் தானே காவல் காக்கணும் என்று உறக்கவே குரல் கொடுத்தாள் கிழவி. பாருங்க உங்கள் அம்மா பேசுறத. என்ன உங்கள் அம்மாவையே வந்து கேளுங்கோ. என்னத்தை கேட்கறது? உள்ளே வந்து கேளுங்கோ. உப்புலி புருவத்தை சுருக்கி ரேழிக்கு வந்தார். என்னம்மா சொன்ன? அவளையே கேள, அவ முதல்ல என்ன சொன்னான்னு கேளு. நீ என்ன சொன்ன? மனைவியிடம் உப்புலி கேட்டார். அதான் ரேயில காவலுக்கு இருக்கே, எதுக்கு பயப்படுறாலும் உங்ககிட்ட தானே சொல்லிட்டு வந்தேன். அப்படியா சொன்ன? நாய் படுத்துட்டு இருக்கு காவலுக்குன்னு சொல்லலை? ராட்சசிக்கு புரோட்சினின்னு சொல்லணும் போல இருக்கு எனக்கு. நீ எனக்கு அம்மா, அவன் எனக்கு பொண்டாட்டி. சரி சரி போ. 10 புலி சேர்ந்து விளையாடும் ரெண்டு பொம்மநாட்டிங்க. சரி சரி போ, முறைக்க வேண்டாம். ஒரு பயந்த அதட்டல். கஸ்தூரி முன் போக உப்புலி பின் தொடர்ந்தார். நீங்கள் சண்டை போடாமல் சௌஜன்யமாக இருங்கோ, ஆண் நாயும் பெண் நாயும் என்று முணுமுணுக்கிறாள் ரேழு திண்ணையில் ஒரு கிழித்தவாறே கிழவி.
காவலுக்கு என்ன ஒரு டிஸ்கிரிப்ஷன். இதில் கதை அப்படிங்கிறத விட அவர் ஒரு விஷயத்தை என்ன அழகாக சொல்கிறார், அதுலேருந்து நம்ம எவ்வளோ விஷயத்தை யூகிச்சிக்க முடியாது. மனுஷாளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப் இப்படி இருந்திருக்கா, இப்படி மேனேஜ் பண்ணியிருந்திருக்கா. அந்த காலத்துலாம் ஏதோ இந்த டாக்குமெண்ட் பண்ணி பைசா எல்லாத்தையும் நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் நான் அந்த கதையை படிக்கிறச்ச ஃபீல் பண்ணுறேன். ஏதோ ஒரு இடத்துல படித்து ப்ரிசர்வ் பண்ணிக்கங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. அதை உங்களோட ரொம்ப சந்தோஷமாக ஷேர் பண்ணிக்கிறேன். பட் அதர்வைஸ் இதெல்லாம் படிக்க படிக்க என்ன ஒரு வசதியான எழுத்து, என்ன ஒரு அந்த இங்கே இருந்த ஒரு கல்ச்சர், பேச்சுவார்த்தைகள், எப்படி மனுஷா இருந்தா எல்லாத்தையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். நான் ரொம்ப ரசித்து படித்த கதை அது. அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். வழக்கம் போல் நீங்களும் இதை நிச்சயமாக நன்றாக ரசிப்பீர்கள் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.